இன்று நம்ம இது வரைக்கும் பார்க்காத ஒரு அனந்தர் தாத்தாவுடைய வரலாறு படித்து பார்ப்போம். அவர்கள் பெயர் மெய்வழி சௌந்திரராஜ அனந்தர். அங்கத்தினர் எண் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து. அவங்க சுயசரிதம் பார்க்கலாம் இன்னைக்கு. ஐந்து வயது முதல் பத்து வயது வரை நல்லொழுக்கங்களையும் நல்ல சிநேகிதங்களையும் விரும்பி வளர்த்து வந்தேன். வாரந்தோறும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் சரஸ்வதியும் லட்சுமியும் அடங்கிய ஒரு சிறு படம் வாங்கி வைத்து தேங்காய், பழம், புஷ்பம், வெற்றிலை பாக்கு, கற்பூரம், சுண்டல் ஆகியவைகளையும் கொண்டு பூஜை செய்து வந்தேன். இரவில் விழித்திருந்து என் தாயார் கோவில்களுக்கு சென்று காலட்சேபம் கேட்டு வந்து அதனை எனக்கு சொல்லி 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 தெய்வீக கதைகளை ஆவலோடு கேட்டு வந்தேன். சினிமா நாடகங்களை விரும்புவதோ அவைகளை பார்ப்பதோ கிடையாது. ஐந்து வயதிலேயே என் தகப்பனாரை நான் இழந்து விட்டதால் என் தாயாரின் கட்டுப்பாட்டிலேயே வளர்ந்தேன். எனக்கு தெரியாமல் என் தாயார் சினிமாவுக்கு போய்விடுவார்கள். அது எனக்கு தெரிந்ததும் நான் கோபித்துக் கொண்டு உண்ணாவிரதம் இருந்ததும் உண்டு. ஆடம்பரங்களையோ ஆடம்பர வாழ்க்கையோ நான் விரும்பியதில்லை. கிறிஸ்தவ பள்ளியில் படித்தது. எனது பதினோராம் வயது வந்தது. நான் ஒரு கிறிஸ்தவ பள்ளியில் சேர்க்கப்பட்டேன். அங்கு பைபிள் கட்டாய பாடமாக இருந்தது. நான் அதனை விரும்பி ஆவலோடு படித்து அவற்றில் முதல் பரிசுகளையும் பெற்று வந்தேன். தினமும் அவர்கள் செய்யும் ஜபங்களில் நானும் ஜபம் செய்து வந்தேன். பைபிள் படித்ததிலிருந்து விக்கிரக ஆராதனை கூடாது என்று உணர்ந்தேன். இந்த உணர்ச்சியை என் தாயார் உட்பட யாரிடமும் வெளிக்கு காட்டாதிருந்தேன். ஒரு நாள் கூட தவறாமல் தினமும் காலையில் எழுந்தவுடன் படுக்கைக்கு போகும் முன், பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக, எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும், எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும், எங்களை சோதனைக்கு உட்பட பண்ணாமல் தீமையினின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும், ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே, ஆமென் என்ற ஜபத்தை நான் இச்சையுடன் சொல்லி முடிவில் நான் நன்றாக படிக்க வேணும், வாழ்க்கையில் உயர வேணும், நல்ல வேலைக்கு போகணும், அது வேணும் இது வேணும் என்று வேண்டுவேன். பின்னர் பைபிளில் அனித்தியத்தையே தேடுகிறாய், நித்தியத்தை தேடு என்ற வாசகங்களை உணர்ந்ததும் என்னுடைய தின ஜப முடிவில் நித்தியத்திற்கு ஏதுவானவைகளை பற்றி நினைக்கவும், நித்தியத்துக்கு ஏதுவானவைகள் ஏதுவானவைகளை பேசவும், நித்தியத்துக்கு ஏதுவானவைகளை செய்யவும், நித்தியத்தை அடையவும் அருள் புரிவீர்களாக அரி அருள் புரிவீராக என்று விண்ணப்பமும் செய்யலானேன். இந்த விண்ணப்பம் நான் மெய்வழி சபையில் சேரும் நாள் வரை தினமும் தவறாமல் காலை இரவு தொடர்ந்தது.
ஞானதாகம். பள்ளி படிப்பை முடித்துவிட்டு தமிழக தலைமைச் செயலகத்தில் அரசாங்க பதவியில் சேர்ந்தேன். செக்ரட்டரியேட்ல வேலை பார்த்திருக்காங்க. எனக்கு ஓய்வு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் தெய்வீக நூல்களையே விரும்பி படித்து வந்தேன். ஏனைய நூல்களை விரும்பி படிப்பதில்லை. தாயை தவிர வேறு பெண்களை ஏறெடுத்து பார்ப்பதில்லை. திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்றிருந்தேன். தெய்வீக சொற்பொழிவுகளை கேட்டு வந்தேன். சிகரெட் பீடி பிடிப்பவர்களை கண்டாலே வெறுப்பதோடு அவர்களோடு யாதொரு தொடர்பும் வைத்துக் கொள்ள மாட்டேன். குரான் ஆங்கில மொழிபெயர்ப்பும் படித்தேன். கிறிஸ்தவ மதத்தின் தொடர்ச்சிதான் இஸ்லாமியம் என்றும் எல்லா வேதங்களும் ஒரே இறைவனைத்தான் குறிக்கிறது என்றும் உணர்ந்தேன். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற வாசகத்தில் எனக்கு முழு நம்பிக்கை ஏற்பட்டது. விவேகானந்தருக்கு ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் கடவுளை நேரில் காட்டியதாக நாம் படித்துள்ளோமே, நமக்கு அதுபோல் காட்டுவோர் காட்டுவார் கிடைக்க மாட்டார்களா என்ற கவலை எனது உள் உணர்வில் இருந்து கொண்டிருந்தது. மெய்வழி தொடர்பு. இந்த நேரத்தில் மெய்வழி ஆதிக்க ஆனந்தர் அவர்களின் சந்திப்பு நிகழ்ந்தது. அதன் விவரமாவது, எங்கள் சொந்த வீட்டில் நாங்கள் குடியிருந்தோம். அந்த வீட்டின் ஒரே அறையில் ஒரு வயதான பெரியவர் தன் மனைவி இரண்டு ஆண் பிள்ளைகளுடன் புதிதாக வாடகைக்கு கூடி வந்தார்கள். நான் என் உத்தியோகம் உண்டு, குடும்பம் உண்டு, வீடு உண்டு என்று மிகவும் அமைதியாக இருப்பேன். வீட்டிற்கு மூத்த பிள்ளையாக இருந்ததால் குடும்ப பொறுப்பு என் மீது சுமத்தப்பட்டது. எனது தாயார் உதவியுடன் குடும்ப நிர்வாகம் கவனித்தேன். மேற்படி கூறிய பெரியவரை பற்றி எந்த விவரமும் எனக்கு தெரிய முதலில் வாய்ப்பில்லை. ஒரு நாள் நான் உத்தியோகத்திலிருந்து வீடு திரும்பியதும் என் தாயார், அந்த பெரியவர் தன் மூத்த பிள்ளையின் மீது மிக கோபமுற்று கண்டபடி அவனை பேசி அடிக்கிறார் என்று சொன்னார். எதற்காக என்று நான் கேட்க, அதற்கு என் தாயார், யாரோ அவருக்கு ஒரு குரு இருக்கிறாராம், அவரை அந்த பையன் தூஷணையாக பேசிவிட்டானாம், அதற்காக அந்த பெரியவர் தன் மகனை தண்டிக்கிறார் என்று பதில் கூறினார். அதற்கு நான், அந்த அளவு அந்த குருவின் மீது பக்தியும் விசுவாசமும் இருந்தால் அந்த பெரியவருக்கு எந்த அளவு அந்த குருவின் மீது பக்தியும் விசுவாசமும் இருந்தால் அந்த பெரியவருக்கு இவ்வளவு பெருமிதமான கோபமும் ஆத்திரமும் வரும் என்று எண்ணியவனாய் அந்த குருவை பற்றி உடனடியாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணி என் தாயாரை கேட்டேன். அது நேரம் அந்த பெரியவர் வீட்டில் இல்லாததால் அவரின் மனைவியாரிடம் அந்த குருவை பற்றி என் தாயார் கேட்டார். அவர் எங்களை அழைத்து சென்று தங்கள் குருபெருமான் சாலை ஆண்டவர்களின் ஜீவசிம்மாசன கொலு திருவுருவப் படத்தை காட்டி, எங்கள் குருபிரானை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமானால் இந்த பையில் உள்ள பிரசுரங்களை படித்து பாருங்கள் என்று என்னிடம் கொடுத்தார்கள். அந்த பையில் மெய்வழி நூல் பத்தொன்பது மலர்கள் அடங்கியது. அதுக்கப்புறம் தரணியில் இல்லாத ஒரு தனிச்செயற்பதி, உறக்கத்தை ஜெயங்கொண்ட ஊர், மெய்க்கல்வி கலாசாலை, குபேர லட்சிய உச்சம் ஆகிய பிரசுரங்கள் இருக்க கண்டேன். அவைகள் ஒவ்வொன்றையும் நிறுத்தி நிறுத்து படித்தேன். என் சிறு வயதில் இருந்து என் உள்ளத்திலேயே வளர்ந்து வந்த எண்ணங்களுக்கு ஏற்ற ஒரு புதையல் கிடைத்த பாக்கியத்தை எண்ணி பேரானந்தம் அடைந்தேன்.
இனி இந்த பெரியவரை சந்தித்து பேச வேண்டும் என்ற ஆவல் எல்லை கடந்து ஓடிற்று. அன்று முதல் தினமும் அந்த பெரியவரும் நானும் சேர்ந்து சுமார் மாலை ஐந்தரை மணியிலிருந்து இரவு பனிரெண்டு அல்லது ஒரு மணி வரை மெய்வழி ஆண்டவர்களை பற்றி பேசுவோம். என் கேள்விகளுக்கெல்லாம் தக்க ஆதாரத்துடன் எனக்கு திருப்தி அளிக்கும்படி அந்த பெரியார் பதிலளித்து வந்தார். சில நேரங்களில் இரவு உணவை மறந்தும் பேசிக்கொண்டிருந்தது. எங்களை பார்ப்பவர்கள் இந்த சிறு வயது பிள்ளையை இந்த பெரியவர் எப்படியோ பேசி மயக்கிவிட்டார் என எண்ணி பொறாமை கொண்டதும் உண்டு. இவ்வாறாக பல மாதங்கள் பேசி பேசியே சென்றன. இடையிடையே சாலைக்கு போக வேண்டும் என என் விருப்பத்தை அந்த பெரியவரிடம் தெரிவித்தேன். நான் இந்த திருச்சபையில் சேர்ந்தே ஆக வேண்டும் எனவும் கூறினேன். இந்த சிறு பிள்ளை இவ்வளவு ஆர்வமாக உள்ளாரே என்றும், இவருக்கோ இன்னும் திருமணம் ஆகவில்லையே என்றும், இவரை நாம் சாலைக்கு கொண்டு போய் சேர்த்து விட்டால் இவர் கெடுத்து விட்டார் என்ற பழி சொல் இதனை அறியாத மக்கள் தம் மீது சுமத்தி விடுவார்களோ என்றெல்லாம் உள்ளுற பயந்த வண்ணம் என்னிடம் போகலாம் பொறு பொறு என்று பல மாதங்கள் கடத்தியதோடு திருவிழா வரட்டும் போகலாம் என்று சொல்லி வந்தார். அந்த நேரம் திருவிழாக்கள் நிறுத்தப்பட்டு விட்டது. பின்னர் நான் அவரிடம், நீங்கள் என்னுடன் என் செலவில் வருகிறீர்களா அல்லது நான் தனியாக போகட்டுமா? இனி தாமதம் செய்ய வேண்டாம். திருவிழா போன்ற ஆடம்பரம்தான் இருக்க வேண்டும் என்று நான் நினைப்பவன் அல்ல என்று கூறிவிட்டேன். அதன் பின்னர் மறுநாள் மற்ற பிள்ளைகளுடன் கலந்து ஆலோசித்து என்னுடன் சாலைக்கு வர மெய்வழி ஆதிக்கானந்தர் சம்மதித்தார். நாங்கள் இருவரும் சாலைக்கு சென்றோம். ஆண்டவர்கள் தரிசனை. மெய்குண்டம் எனும் மெய்வழிச்சாலை குருட்சேத்திரத்தில் உள்ள பொன்னரங்க தேவாலயத்தில் சாலை ஆண்டவர்களை நாங்கள் இருவரும் தரிசனை செய்து அவர்கள் திருக்கரத்தால் பிரசாதம் பெற்றுக் கொண்டு உண்டோம். அப்பொழுது சாலை ஆண்டவர்களை பற்றிய தீர்க்க தரிசனங்கள் வாசிக்கப்பெற்றது. அது முடிந்தவுடன் சபையில் சேர வேண்டி விண்ணப்பித்தேன். திருமணம் ஆகாதவர்களை சபையில் சேர்ப்பதில்லை என உத்தரவாயிற்று. ஆனால் நான் விடாப்பிடியாக கேட்டுக்கொண்டிருந்தேன். திருமணமாகவில்லை என்றால் ஒருவனுடைய நினைவு ஒன்றில் நிலைத்திருக்காது என்று திருவாக்கு பிறந்தது. எப்படியும் இந்த தெய்வீக திருச்சபையில் சேர்ந்த பின்தான் பிறகுதான் சென்னை திரும்ப வேண்டும் என்று எண்ணியவனாக அன்று இரவு சாலையிலேயே தங்குவதற்கு தீர்மானித்தேன். அப்போது சபையில் அங்கத்தினர் ஆகாதவர்கள் யாராயிருந்தாலும் சாலையம்பதியில் இரவில் தங்கக்கூடாது என்ற நிபந்தனை இருந்திருக்கிறது. இந்த நிபந்தனையை என்னிடம் அப்போது சொல்லாமலே என்னை அழைத்துச் சென்றவரும் சாலையிலேயே குடியிருந்த மெய்வழி மணாள அனந்தரும் நானும் அன்றிரவு வெளிச்சாலையில் உள்ள கார் ஷெட்டில் தங்கினோம். சபையில் நம்மை சேர்த்துக் கொள்ளவில்லையே என்ற கவலையில் நான் அன்றிரவு பூராவும் தூங்கவில்லை. ஆண்டவர்களிடம் அடைக்கலம். மறுநாள் காலை சாலை ஆண்டவர்களின் திருமுன் அமர்ந்தோம். சபையில் சேர இணக்கமான வார்த்தைகள் சொன்னால் சேர்த்துக் கொள்வார்கள் என எண்ணி நான் இப்போதெல்லாம் விக்கிரக ஆராதனை செய்வதில்லை என்று சொல்ல, அதற்கு தெய்வம் என்ன சொல்றாங்கன்னா, நாம் சிறு குழந்தையாக இருக்கும்போது நாம் தாயின் முலையில் பால் அருந்தினோம் அல்லவா? ஆனால் பல் முளைத்த பின் அப்படி பால் அருந்துவதை அருந்தியதை விட்டுவிட்டோம். ஆனால் அந்த பால் ஊட்டிய முலையையோ தாயையோ அருவருக்கவோ பழிக்கவோ செய்வதில்லை. அதுபோல் தெய்வம் ஒன்று உண்டென்பதை காட்டவே உனக்கு பால் ஊட்டிய தாய் அந்த விக்கிரக ஆராதனை எல்லாம் அதை பழிக்க கூடாது என்று திருவாய் மலர்ந்து அருளினார்கள்.
நம்மளும் பாருங்க இயல்பா செஞ்சிருவோம், இதெல்லாம் பழிச்சிருவோம். அப்படி அல்ல, ஏன்னா தெய்வம் அதை எடுத்து காட்டுறாங்க. நம்ம சிறு குழந்தையாக இருந்த போது நாம் தாயின் முளையில் பால் அருந்தினோம் அல்லவா? ஆனால் பல் முளைத்த பின் அப்படி பால் அருந்தியதை விட்டு விட்டோம். ஆனால் அந்த பால் ஊட்டிய முளையையோ தாயையோ அருவருக்கவோ பழிக்கவோ செய்வதில்லை. அதுபோல் தெய்வம் ஒன்று உண்டு என்பதை காட்டவே உனக்கு பால் ஊட்டிய தாய் அந்த விக்கிரக ஆராதனை எல்லாம், அதை பழிக்க கூடாது என்று திருவாய் மலர்ந்து அருளினார்கள். ஆண்டவர்கள் இஸ்லாமிய குலத்தில் பிறந்தவர்கள். அதற்கு இணக்கமாக எண்ணி நான் குரான் படித்திருக்கிறேன் என்று கூற, நீ குரானை பழகியிருக்கிறாயா? நான் பழகியிருக்கிறேன் என்று சொல்லி என்னை திகைக்கச் செய்தார்கள். சென்னை பெரிய பட்டணமாய் ஆடம்பர உல்லாச நடக்கையும் நாகரிக வெளிமினுக்கு பாடும் அதிகமாக மலிவு விலை உற்றிருப்பதனாலே ஒன்றை ஒன்று பற்றி சதா பழக்கவழக்கம் அதிலே ஆழ்ந்து கிடக்கும் மக்கள் ஆனதினாலே நிஜமான ஞான வாழ்வில் லட்சிய உணர்வு அற்றிருக்கிறார்கள். இப்படி இருக்கும் சென்னை மக்களிடையே இந்த சிறு பையனின் செவியில் மட்டும் இம்மெய்ஞான வார்த்தை நுழைந்திருக்கிறதே என்று நம் தெய்வம் அவர்கள் என்னை பற்றி பேசி அருளியதாக கேள்விப்பட்டேன். பின்னாடி அதை சொல்லியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டார். மறுபடியும் சாலை ஆண்டவரிடம் சென்று, நான் என்னுடைய திருமணத்தை சீக்கிரம் முடித்துக் கொள்ளுகிறேன், என்னை இத்தெய்வீக சபையில் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று விண்ணப்பித்தேன். மன்றாடி நின்றேன். கண்களில் நீர் பெருக நின்றேன். உடனே ஆண்டவர்கள் என் விண்ணப்பத்தில் இரக்கமுற்று ஏற்றுக்கொண்டு விண்ணப்ப பத்திரம் கொடுக்க உத்தரவாயிற்று. அதை பூர்த்தி செய்து கொண்டிருக்கையில் சாலை ஆண்டவர்களின் உத்தரவுப்படி என் திருமணத்தை விரைவில் முடித்துக் கொள்கிறேன் என்று எழுதி உன் கையெழுத்தை போடுடா என்று உத்தரவாக அப்படியே செய்தேன். சபையில் அங்கத்தினனானேன். அடிக்கடி சாலைக்கு போக வர இருந்தேன். திருவாக்கியங்களும் திருப்பாடல்களும் கேட்கவும் படிக்கவும் செய்து வந்தேன். குருகீதை என்ற நூலையும் சிவானந்த போதம் என்ற நூலையும் படித்து வந்தேன். சாலை ஆண்டவர்களின் தனிப்பெரும் கருணையால் பிரம்மோபதேசம் முதற்கொண்டு அநேக தீட்சைகளும் பெற்றேன். பல வருடங்களாக சாலை ஆண்டவர்களின் தனிப்பெரும் கருணையால் தம்மை சார்ந்த அனைவருக்கும் பாலித்தருளிய புறக்காட்சிகள் அனந்தங்கோடி கண்டுகளித்தேன். இகமும் பரமும் எனக்கு சொந்தமாக்கி அருளினார்கள். புறட் புறக்காட்சிகள் சிலவற்றை குறிப்பிடுகிறேன். கோடரி சாலையரின் திரு அவதார காட்சி, பாசுபத தவக்கோல காட்சி, பானைபலி ஏற்கும் காட்சி, தமிழ்நாட்டிலும் மற்ற நகரங்களிலும் திருவிழா வந்து அமுதளித்து வந்து அளித்த காட்சி முதலியன. சாலை ஆண்டவர்களின் தயவால் அகக்காட்சிகளும் அனந்தங்கோடி கண்டு களிப்புற்றேன். களிக்கின்றேன், களித்துக் கொண்டே என்னாலும் இருப்பேன். அகக்காட்சிகள் சிலவற்றை கூற விரும்புகிறேன். சுயம் பிரகாச நித்யானந்த பிரம்மஸ்வரூபத்தினை கண்டேன். சொர்க்க மத்திய பாதாளம் என்னும் மூன்று உலகங்களையும் கண்டேன். அண்டத்திற்கொத்தது பிண்டம் என்று அறிந்தேன். இதயத்தில் ஈசன் இருப்பதைக் கண்டேன். இருதய கமலவாசனை கண்டேன். இருதயம் கல்வு பிரகாசமாக செய்ததோடல்லாமல் சாலை ஆண்டவர்கள் அதில் அண்டரண்ட அண்ட சராசரங்களும் அடங்கியுள்ள விஸ்வரூபத்தையும் தரிசிக்கச் செய்தார்கள். மெய்யாக மெய்யாகவே சதுர்யுகங்கோடி கால மக்களிடத்தில் உள்ள சர்வ மூலமந்திரங்களையும் ரூபத்தில் காணும்படி செய்தார்கள். எனது ஞானபிதா தனிப்பெருங்கருணை வள்ளல் தணிகைமணி குமா குமார குபேர பிரம்மோதய சாலை ஆண்டவர்கள் பகாபதத்து உள்ளுலாவும் பகுபத பிரத்யட்ச காட்சிகள் கோடா கோடி காட்டக் கண்டு ஆச்சரியகரம் எய்தினேன். கண்டேன் தேவாவியை நான் கடைத்தேற எய்துகிறேன், எய்திக்கொண்டே இருக்கின்றேன்.
குருநாதா என்னும் தவ மந்திரம். ஒரு முறை தெய்வ சன்னிதானத்தில் மெய்வழி நூல் ஓதிக்கொண்டிருக்கும் போது ஒன்பது மணி வணக்கத்தில் திடீரென்று இடையே ஆண்டவர்கள் சைகையினால் நிறுத்தச் சொல்லி, குருநாதா என்ற மந்திரத்தை சதா ஒருவன் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இவனை பார்க்கிறவர்கள் இவன் ஏன் பைத்தியம் போல் ஒன்றையே சொல்லிக் கொண்டிருக்கிறான் என்று எண்ண வேண்டும். இந்த அளவிற்கு ஓதினால் இவன் தவம் செய்ய வேண்டியதில்லை, அதுவே இவனை தவத்தில் இழுத்து கொள்ளும் என்று உத்தரவிட்டு அருளினார்கள். குருகீதையில ஒரு வசனம். தேவி, இந்த குருவென்னும் மந்திர ராஜமான இரண்டெழுத்தும் ஸ்மிருதி வேத புராணங்களில் சாரமே யாம் சம்சயமில்லை அப்படின்னு குருகீதையில நூத்தி முப்பதாவது வசனம். நிறைவாக வந்த வந்த பாரவான்களெல்லாம் தவப்பாடுற்று கண்டு எழுதி வைத்துள்ள அனந்தங்கோடி தீர்க்க தரிசனங்கள் குறிக்கும் செயல்கள் அனைத்தும் சாலை ஆண்டவர்களாகிய எனது ஞானபிதாவை பற்றித்தான் என்று தெளிவுற்றேன். மேற்கூறியவை அனைத்தும், கூற விட்டிருப்பது அனைத்தும், இனி நடக்கவிருப்பது அனைத்தும் என்னை கருவறையில் இருந்து காத்து தொடர்ந்து வரும் மரளி கைத்தீண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதத்தை உண்டாக்கிய பிரம்மோதய சாலை ஆண்டவர்களின் திருச்செயலே என்று திட்டவட்டமாக தெளிவுற்றிருக்கிறேன். எந்தை சுக்கிலாம்பர நாட்டில் வாழும் நாளில் எடுத்தெறிய சோனிதப்பை வந்து விழுந்து அந்த அறைதனில் அடிந்தது அனந்தானந்தம் அழற்காட்டு நெருக்கம் துருசு அவஸ்தையாலே நொந்துகணம் அறுகோடி எண்ணார் லட்சம் நெடுங்காலம் கருவறையில் என்னை நீ காத்து தொந்தியின் மும்மலக் கணவாய் துயர்கடத்தி தொடர்ந்து நின்ற எம்மானை தொழுதல் செய்வாம் என்று நிறைவு பண்ணியிருக்காங்க. நம்மளும் தெய்வ தோத்திரம் பாடி நிறைவு பண்ணலாங்க.